வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லை உங்கள் வாழ்க்கைன்னு கூட கணக்கு எடுத்துக்கலாம். ஸோ திருமண வாழ்க்கையில் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் அவமானம் ஏமாற்றம் இந்த கிரகத்தினால் தான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி விரிவாக சொல்ல போகிறோம். ஸோ வாழ்க்கையில் வந்து லைஃப்பில் எண்டுக்குள்ளே ஏதோ ஒரு அவமானம் கண்டிப்பாக வரும். அது அவமானமாக இருக்கட்டும், ஏமாற்றமாக இருக்கட்டும், அது இல்லாமல் ஒரு அச்சீவ்மெண்ட்டு நடக்காது. ஸோ ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு தான் மேலே வர முடியும். அப்போ வந்து ஒரு தொழிலாக இருக்கட்டும், உறவுகள்கிட்ட வந்து எந்த ஒரு ஏதோ ஒரு வாக்குவாதங்கள் இல்லாமல் அவங்கள பற்றி நம்ம புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அப்போ எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு அவமானம் ஒரு ஏமாற்றம் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். அவங்கள பற்றி தெரிஞ்சுக்குவோம், இல்லை அதில் இருக்க நிறை குறைய தெரிஞ்சு அடுத்த கட்டம் அந்த அவமானம் ஏமாற்றம் வராமல் நம்ம லைஃப்பில் வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? இது வந்து ப்ராக்டிக்கலாக யோசிக்க வேண்டிய விஷயம். இதை தாண்டி ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் இந்த கிரகத்தோடு இணைந்திருந்தால் எது எது மூலிமா நம்ம வந்து இந்த அவமானம் ஏமாற்றம் இவங்க மூலிமா வரக்கூடிய விஷயத்தை வந்து தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி முடிஞ்ச அளவுக்கு அந்த அவமானத்தையும் ஏமாற்றத்தையும் வந்து நம்ம கர்மாங்கிற விஷயம் வந்து தடுக்க முடியாது. நடப்பவை நடந்தே தீரும், தடுக்க முடியாது. அப்போது அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் வந்து அதிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறனால வந்து அதிகப்படியாக காயப்பட வேண்டாம்னு சொல்ல வர்றேன். ஸோ ஏமாற்றமாக இருக்கட்டும், அவமானமாக இருக்கட்டும், நமக்கு இவங்க மூலிமா வரும்னு தெரிஞ்சிருச்சு. பட் அவங்கக்கிட்ட இன்னும் வந்து உள்ளே இன்வால்வ் ஆகாமல் அளவாக இருந்துட்டோம் அப்படின்னா அளவோட அவமானம் வரும், அளவோட ஏமாற்றங்கிற விஷயத்தோடு நம்ம வெளியே வந்துடுவோம். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து இந்த விதியை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து இவங்கக்கிட்டையெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறத வந்து விழிப்புணர்வோடு பழகுங்க, டிஸ்டன்ஸோடு பேசுங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கனாலே வந்து இந்த அளவுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தவிர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் கோவிலுக்கு போய் பரிகாரங்கிற விஷயத்தை கேட்குறத விட இந்த விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிற போது நம்மளே பக்குவப்படுத்திக்கிட்டாலே வந்து இதே பரிகாரம் தான். சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப வந்து உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் அப்படிங்கிறவர் தான் வந்து சந்திர பகவான் தான் வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பவர், அவமானத்தையும் கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து பொதுவான விதி. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் வந்து ஒருத்தருக்கு 8ஆம் அதிபதி தசை நடக்குது, 6ஆம் அதிபதி தசை நடக்குன்னா 6ஆம் அதிபதியில் வந்து கடன் நோயெல்லாம் வரும். 8ஆம் அதிபதி வந்து 6க்கு 3 8 வளர்ச்சி அதுக்கு. அப்போ வந்து அதிகப்படியான கடன், அதிகப்படியான நோய், காலம் அதாவது முடியும் வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டே இருக்கிறது எல்லாமே வந்து 8ஆம் இடம். அப்போது ஒருத்தருக்கு வந்து 8ஆம் அதிபதி தசை நடக்கும்போதோ இந்த சந்திரன் சம்பந்தப்பட்ட கிரகத்தோட தசா புத்தி வருது. ஆக்சுவலாக வந்து 8 கூடவரே தசையை வந்துட்டான்னு வச்சுக்கோங்க சந்திரனே. அது வந்து உங்களுக்கு வந்து 8 கூடையராக வந்துட்டு சந்திரன் கூட என்ன கிரகம் சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். இல்லை அந்த கிரகத்தோட தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, சந்திரன் தொழில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குது. தொழிலை தொட்டு கூட அவமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உதாரணமாக வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து சூரியனோட சேர்ந்துருக்கு அப்படின்னு வச்சுக்கிங்களேன். சூரியனோட வந்து அஸ்தங்கமாக இருக்கிறது, மற்ற விஷயத்தில் வந்து பலவீனமாக இருக்கிறதுல ரெண்டாவது. அப்படி இருக்கும்போது வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் இன்னும் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். பலமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். பலவீனமாக இருந்தாலும் ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. பலமாக இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான அளவுக்கு வந்து போராடி வெளியே வந்துடுவீங்க. சரிங்களா? எப்பவுமே அந்த கிரகத்துக்கு தன்மை அதுதான். அப்போ சந்திரனோட சூரியன் இருக்குது அப்படின்னா சூரியன்கிறது அப்பா, மாமனார். சரிங்களா? அப்போது இன்னொன்று அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்களில் இந்த மாதிரி உறவுகள்கிட்ட வந்து உங்கள் நண்பர் வந்து அரசியல் செல்வாக்கில் இருக்கிறாரு அப்படின்னாலும் சரி, இல்லை அரசாங்கம் சம்மந்தப்பட்டதில் இருக்காங்கன்னா நீங்கள் வந்து எப்போவுமே நீங்கள் எனக்கு இது வரைக்கும் வந்து எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னு சொன்னால் கூட லைஃப் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக இது நடந்தே தீரும். சரிங்களா? நிறையா ஜாதகத்தில் நான் பார்த்தனால தான் கேட்டனால தான் சொல்கிறேன். இந்த விஷயம் நடந்திருக்கணுமேனா நடந்திருக்கும்பாங்க. அப்போ அந்த சந்திரன் கூட சூரியன் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கிங்களேன், கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அப்பா மூலியமாகவோ இல்லை மாமனார் மூலியமாகவோ இல்லை வந்து அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்டவங்க மூலியமாகவோ கண்டிப்பாக வந்து ஒரு அவமானமோ இல்லை ஒரு ஏமாற்றமோ உங்களுக்கு வரும். அப்போ நமக்கு வரும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இதுலேருந்து நம்ம எப்படி வந்து வரக்கூடிய விஷயத்தை தடுக்க முடியாது. பட் ஆனால் வந்து அதிகப்படியாக வர்றதை வந்து நம்ம குறைவாக தடுத்துக்கலாம் அல்லவா? அப்போ நீங்கள் எந்த விஷயம் பேசும்போது கரெக்டாக பேசுங்க. ஒரு வாக்குவாதம் வருதுன்னா அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சால் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருங்க அவங்கக்கிட்ட. ஸோ அந்த உறவுகள் கிட்டையும் அந்த காரகத்துவம் பெற்றுள்ள நண்பர்கள்கிட்டையும் வந்து நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் பெருசாக வராது, ஏமாறக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்போ இன்னொன்று, இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஏதோ பண உதவி பண்ணுறது இல்லை ஏதோ உதவி செய்கிற மூலியமாக கூட கண்டிப்பாக வந்து ஏமாற்றம் வரும். அந்த ஏமாற்றம் வந்து இவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து கொடுக்க முடியாமல் போய் அதனால் நீங்கள் அவமானப்படுறது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இதை தொட்டு தான் வரும் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து சந்திரன் கூட வந்து செவ்வாய் செய்கிறது. ஏன்னா சந்திரன் சந்திரனே இருக்குது. ஒரு சில பேருக்கு சந்திரன் கூட எந்த கிரகமே இல்லைங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னா சந்திரன் எந்த கிரகம் பார்க்குது அதே பாருங்கள். பார்க்குறதுக்கு பலன் மேக்சிமம் ஓரளவுக்கு இருக்குது. இல்லை அந்த சந்திரன் டிகிரியோட அடுத்த கட்டத்தில் அடுத்த கிரகம் வந்து என்ன டிகிரியோட ஜாயிண்ட் ஆகுதுன்னு பாருங்கள். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் சந்திரன் வந்து 5 டிகிரியில் இருக்குது அப்படின்னா அந்த 5லிருந்து 3 டிகிரி முன்பின் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து மற்ற கிரகங்கள் வந்து இருக்கான்னு பாருங்கள். இப்போ சந்திரன் 5 டிகிரி இருக்குன்னா குரு வந்து 3 டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், இல்லை 2 டிகிரியில் இருக்குது, இல்லை உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து 8 டிகிரியில் இருக்குது, இல்லை 7 டிகிரியில் இருக்குது. சரி, 3 டிகிரிக்குள்ளே வரணும், 5 6 7, அந்த 7 டிகிரிக்குள்ளே வந்து சனி பகவான் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அது சனி சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சனி கூட சந்திரன் கூட இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை வந்து 100% இருக்கும். பட் நமக்கு அந்த சேர்க்கை இல்லாத பட்சத்துக்கு பார்வையிலும் சரி டிகிரிலையும் சேரக்கூடிய கிரகத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த கிரகத்தின் மூலம் இருக்கக்கூடிய காரத்தை உறவுகள் நண்பர்கள் மூலிமா ஜாக்கிரதையாக இருங்கன்னு தான் சொல்ல வரேன். சரிங்களா? ஸோ இந்த ஒரு கேட்டகரி இது தொழிலுக்கும் வரும். சந்திரன் தொழில் வந்து இப்போ சந்திரன் தனியாக இருக்குது அப்படின்னா அது வந்து என்ன டிகிரியோடு சேர்ந்துருக்கு, என்ன பார்வை இருக்குது, சந்திரன் யார் பார்க்குறாங்க, இந்த கேரக்டர் இந்த கேட்டகரியில் நீங்கள் பார்க்கணும் ஒன்று. அதை விட்டுட்டு சந்திரன் வந்து என்ன சாரம் வாங்கியிருக்கு அதையும் நீங்கள் அந்த அளவுக்கு பார்க்க வேண்டாம். சேர்ந்த பார்த்த கிரகத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணால் போதும், சரிங்களா? அப்போ சந்திரன் தனிச்சு இருக்குனாலும் சந்திரனோட காரகத்துவத்தில் நீங்கள் பார்த்துருக்கணும். அது நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் பெருசாக வராது. சந்திரனா அம்மா, ஸோ அவங்க மூலிமா வேறு கிரகங்கள் கேது ராகுல வந்து பார்க்குது, இல்லை வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, வேறு வகையில் எது சம்மந்தப்படுது அப்படின்னாலும் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அம்மா கிட்ட அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ராகு கேது கூட சந்திரன் இருக்குது அப்படின்னா சந்திரன் வந்து பார்வையில் பார்த்தாலும் சரி, ராகு கேதோட சந்திரன் இருந்தாலே இவங்க கொஞ்சம் குழப்பவாதியாக தான் இருப்பாங்க. அப்போ அந்த குழப்பத்தை வந்து எப்படி வந்து அது மூலிமா வரக்கூடிய பிரச்சனையை வந்து எப்படி சரி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க, ரெண்டு முடிவு எப்போவுமே இவங்ககிட்ட இருக்கும்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து குழந்தைங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த சந்திரனோட கேது சந்திரனோட ராகு இருக்கிறப்ப வந்து எந்த விஷயத்தையும் வந்து அவங்க சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அவங்கள தொட்டு வந்து எது சொன்னாலுமே வந்து ஒரு நம்மளோட நல்லதுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஒரு மாதிரி வந்து அவங்க ஒரு ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அந்த சந்திரன் தனிச்சு இருந்தாலும் சரி, அந்த சந்திரனோட அந்த ஏதோ ஒரு கிரகங்கள் வந்து டிகிரியோடவோ பார்வையோட சேரும்போது அந்த கிரக காரகத்துவத்தை தொட்டும் ஏமாற்றம் அவமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இப்போ சந்திரனோட செவ்வாய் அப்படி சேருனா செவ்வாய்னா என்ன, கணவர் அல்லது சகோதரர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ வந்து அந்த சந்திரன் கிரகத்தோட செவ்வாய் சேரும்போது கண்டிப்பாக வந்து இந்த ஒரு இடத்த தொட்டோ இல்லை தொழிலை தொட்டோ ஒரு இடம் வாங்க போவீங்க, அந்த இடம் வந்து இடத்துக்கு போயிட்டு அந்த இடம் அமையலை அப்படின்னா, இல்லை ஒருவேளை அமௌண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தை இல்லை ஒரு பாதி கட்டிட்டு பாதி கட்ட முடியாமல் அதை தொட்டு வந்து அவங்க வந்து பேசுகிற விதத்தில் அவமானப்படுறது, இல்லை இந்த தொழில் ரீதியாக எடுத்துக்கிட்டிங்க ஒரு கமிஷன் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து கரெக்டாக வரவு செலவுகள் வந்து கரெக்டாக வராமல் இருக்கும்போது வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் வராமல் போய் அதனால் வந்து சங்கடப்படுறது, அதனால் அவங்க மற்றவங்க மூலிமா நமக்கு ஒரு பிரச்சனைகள் வர்றது. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த காரகத்துவத்தை தொட்டு நீங்கள் வந்து தொழில் ரீதியாகவோ உறவுகள் ரீதியாகவோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எப்போவுமே அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ செவ்வாய்னா வந்து என்னது, கணவர் ஒரு பக்கம் எடுத்துட்டாலும் வந்து சகோதரர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் மூலிமா வந்து நமக்கு ஒரு ஏமாற்றம், இல்லை அந்த பணத்தை கேட்க போய் ஒரு அவமானம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து சந்திரன் வந்து புதன் கிரகத்தோடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நண்பர்கள், தாய் மாமன், அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து தங்கை, இளைய தங்கை, இதெல்லாமே வந்து புதனோட காரகத்துவம். ஸோ புதன்னா என்னது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதில் நீங்கள் பேசுகிற மூலிமா வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு நீங்கள் சொல்கிற வார்த்தையில் எதோ தவறி போய் அவங்க வந்து அது தப்பாக பேசி உங்களை வந்து அப்படி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, இல்லை வந்து உங்களோட பழக்க வழக்கங்கள் நண்பர்களுமே வந்து வரவு செலவுகள் பண்ணுறது, இதெல்லாமே வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிட்டால் வந்து பிரச்சனைகள் ஏமாற்றங்கள் வராது. நண்பருக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதனால் வந்து நாளைக்கு வந்து அந்த பண விஷயமா நீங்கள் ஏமாறுறது, அதனால் வந்து உங்களுக்கு அந்த அவமானம், இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டாலே போதும். புதன்கிறது தாய்மாமன், அந்த கிரகத்தை ஆல்ரெடியே சந்திரனும் புதனும் பகை கிரகம் வேறு. அப்போ இந்த தாய் மாமன் மூலிமா, நண்பர்கள் மூலிமா, காதலன் காதலிகள் மூலிமா அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணும், இல்லை காதல் பண்ணுற மூலிமா அவமானம் வர்றது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில் லைஃப்பில் ஒரு பாயிண்ட் ஆஃப்ல நடந்து முடிந்துடும். அப்போது நீங்கள் அதை நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அது இனிமேல் அது ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க அப்படிங்கிறது தான் ஒரு விழிப்புணர்வாக சொல்லிகிட்டு இருக்க, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அப்போது இந்த புதன் கிரகம் வந்து இது மட்டுமா அப்படின்னு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏமாறுறது. ஒருத்தருக்கு வந்து பணத்தை வந்து இந்த டைமில் கொடுக்குறேன்னு நீங்கள் எழுதி கொடுத்துருவீங்க, பட் அந்த டைமில் கொடுக்க முடியல, அதனால் அவமானம் ஏமாற்றங்கள் வர்றது, இதெல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை தொட்டு நீங்கள் பார்த்து இருக்கணும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காதலுங்கிற விஷயத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ரொம்ப நாளாக லவ் பண்ணியிருப்பாங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, பிரேக்கப் ஆயிரும். அது ஏமாற்றம் வந்து ஒரு பெண்ணாகவோ ஒரு ஆணாகவோ அந்த இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து அது அமையும். அப்போது இதை தொட்டு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனாலையும் கூட நீங்கள் அந்த உறவுகள் தொட்டு, நண்பர்களை தொட்டு, என்னென்ன விஷயத்தில் வந்து தொழில், இன்னும் என்ன தொழில் பண்ணுறீங்க, புதனால் புரோக்கர் தொழில் கூட வரும். ஸோ கமிஷன் பேஸ் பண்ணி பண்ணுறது அந்த தொழில் புரோக்கர். அப்போ அதனால வந்து நம்ம சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் மூலிமா வந்து மற்றவங்களுக்கு வந்து வேறு மாதிரி புரிதல் தன்மையோடு வந்து இருக்கிற புரிதல் தன்மை இல்லாமல் வந்து அதனால் வந்து பிரச்சனைகள் வர்றது. அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருந்துட்டால் பிரச்சனைகள் இல்லை. சந்திரன்கிற கிரகம் ஏமாற்றம், அது எந்த கிரகத்தோடு இருக்கோ அந்த கிரக காரகத்துவத்தை தொட்டு உங்களுக்கு லைஃப்பில் வந்து எப்போவுமே அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. அதை பற்றி தான் நம்ம இப்போ சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தது இந்த சந்திரன் வந்து குரு பகவானோட இருக்கிறாரு அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய குரு அவர். ரெண்டாவது குழந்தைகள். ஸோ இவங்களை தொட்டு, இல்லை நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஆக்சுவலாக இப்போ ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இல்லை ஒரு சீட்டு நடத்துகிறீங்க அப்படின்னா அது வந்து சரிவர கொடுக்க முடியலன்னா அதனால் ஒரு அவமானம் வர்றது. ஏன்னா குருங்கிறது வந்து சீட்டு தொழில் வரும், ஃபினான்ஸு வரும், குழந்தைகள் வரும். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு உயிர்காரகத்துவத்தில் பிரச்சனைகள் வரையில பொருள் காரகத்துவத்தில் பிரச்சனை கொடுக்கும். அந்த குரு எந்த இடத்துல அமர்ந்திருக்கு, உயிர்காரகத்துவத்தில் அமர்ந்திருக்கா, பொருள் காரகத்துவத்தில் அமர்ந்திருக்கா, இல்லை வந்து உங்களுக்கு அது வக்கரமாக இருக்கா, வக்கரமான பொருள் உயிராக மாறுறது, உயிர் பொருளாக மாறுறது, இந்த மாதிரி கான்செப்டில் வந்து இப்படி போகும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வந்து இதனால தான் இப்படி பிரச்சனைகள் வரும், அவமானங்கள் வர வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ ஒரே கான்செப்டாக உயிர் காரகத்துவத்தோட சந்திரனோட கிரகங்கள் சேர்ந்திருந்தால் உறவுகள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். இதே பொருள் காரகத்துவமான தொழில் ரீதியாக பண ரீதியாக பிரச்சனைகள் வரும். இவ்வளோதான் விஷயங்கள். இதை தொட்டு நீங்கள் வந்து அலர்ட்டாக இருந்துக்கிறது நல்லது, குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எல்லாமே அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட தசாபுத்தியில் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நடந்தே தீரும். சரிங்களா? ஏன்னா ஒருத்தருக்கு வந்து தொழில் நல்லா போயிட்டுருக்கு, ஆனால் அந்த குரு கூட சந்திரன் இருக்கும்போது அந்த குரு புத்தியே நடக்குன்னு வச்சுக்கிங்களேன், அந்த தொழிலை தொட்டு ஒரு அவமானம் வர்றது, பணம் காசு கொடுக்க முடியாத சூழ்நிலை வர்றது, சொன்ன சொல்லு தள்ளி கொண்டு போகிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காரகத்துவத்தோட தான் சேர்ந்து வரும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலிமா ஒரு ஒரு டீனேஜ் குழந்தைங்க நம்ம வீட்டில் இருக்குது, ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்கா அப்படின்னா ஏதோ ஒரு காதல் விஷயமாவோ இல்லை நண்பர்கள் விஷயமாகவே வந்து அவங்க மூலிமா வந்து ஏதோ ஒரு ஏமாந்துட்டு வர்றது, இல்லை வந்து பிரச்சனையோடு வர்றது, இதெல்லாம் வந்து ஒரு சொசைட்டியில் தெரியறப்போ ஒரு அவமானமாக வர்றது, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் குழந்தைகளை தொட்டு வந்து ஒரு சில பேருக்கு அந்த உயிர்காரத்துவத்தில் இருக்குன்னா அதுலேயும் வந்து அந்த குழந்தைங்களை வந்து அந்த புத்திகள் நடக்கும்போது கண்டிப்பாக கவனமாக அவங்கள வந்து கண்காணிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். சரிங்களா? இதெல்லாம் வந்து முக்கியமாக கவனிக்கப்படணும். அப்போ குழந்தைகளை தொட்டு நமக்கு அவமானங்கள் வரும் சந்திரனோட இருக்கிறப்போ. அதே மாதிரி காரவ தொட்டும் நம்ம சொல்லிட்டோம், இதெல்லாம் வந்து வரும். அப்புறம் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து சனி பகவான், ஸோ சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட வந்து சந்திரன் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மூத்த சகோதரி அதை எடுத்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் மூத்த சகோதரியை குறிக்கும், அதே மாதிரி அத்தையை குறிக்கும், அப்போது தன்னோட மனைவியையும் குறிக்கும். அப்போது சந்திரன் கூட வந்து இந்த சுக்கிரன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம செய்கிற செயல்கள் மூலமாக அவங்க நம்மளை வந்து குறைய கண்டுபிடிச்சி அவமானப்படுத்துறது, இல்லை அவங்க சொல்கிற விதமே வந்து உங்களுக்கு அவமானமாக நீங்கள் கருதுகிறது. ஏன்னா எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து தான் நம்மளோட அது தப்பாக ரைட்டாங்கிறது விஷயம் தெரியும். அதாவது வந்து ஒருத்தருக்கு வந்து தப்பாக இருக்கிறது வந்து இன்னொருத்தருக்கு ரைட்டாக இருக்கலாம். ஸோ அதனால் என்ன சொல்லுவேன்னா, நம்மளோட கருத்துக்கு எது உடன்பாடோ அதை பொறுத்து தான் நம்மளோட எண்ணங்கள் இருக்குது. அப்போ வந்து அவங்க வந்து நல்லதே சொன்னால் கூட நம்ம அதை குறையாக எடுத்து நமக்கு அது அவமானமாக இருக்கிற நம்ம எடுத்துக்கிறதா இந்த கிரகங்கள் செய்கிற வேலை. அப்போ உங்களோட மனைவி சுக்கிரனாக வருது, உங்களோட மூத்த சகோதரி, உங்களோட அத்தை, இதெல்லாமே வந்து சுக்கிரன் வருது. அப்போது இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அந்த புத்திகள் நடத்தும் போது வந்து அவங்க கிட்ட வந்து அந்த விஷயங்கள் வந்து எதாக இருந்தாலும் எதை பகிரணும் அந்த மாதிரியும், இல்லை நம்மளை வந்து சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் அதை பெருசாக கேர் எடுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்களான்னு அந்த பிரச்சனைகள் பெருசாக வராது. பட் ஆனால் வந்து இப்போ ஏதோ ஒன்று சகோதரிக்கு ஏதோ கொடுக்குற மூலியமாக, கொடுக்கல் வாங்கல் மூலியமாக, இல்லை அத்தைங்கிற உறவுகள் மூலியமாக வரவு செலவு பண்ணுறது, இதனால கூட நிறைய பேர் பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் வரும் கொடுக்கல் வாங்கல. அதே மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வார்த்தையை வந்து சொல்லி அதில் சங்கடப்பட்டு ஒரு நல்ல விஷயமா இருக்கும் கெட்ட விஷயமா இருக்கிற இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில் வந்து ஏதாவது சொந்தக்காரங்க மூலியமாக வந்து சங்கடங்கள் வர்றது எல்லாமே ஒரு அவமானமாக கருதிட்டு வருவாங்க பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் தான் நடக்கும். அப்போது எப்போவுமே இந்த சந்திரன் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெண்கள் தொட்டு, குறிப்பாக பெண்கள் வருது சுக்கிரன், அவங்கள தொட்டு நீங்கள் எப்போவுமே வந்து பழக்க வழக்கத்தில் வந்து எப்போவுமே வந்து லிமிட்டாக பழகிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து உங்களோட ஒரு ஃப்ரெண்டாவோ இல்லை வந்து உங்கள் உடன் பிறந்தவங்க மாதிரி நீங்கள் பழகுனாலும் கூட அந்த ஒரு பெண்கள் அப்படிங்கிற விஷயத்து மூலிமா தப்பான ஒரு இது வந்து உங்கள்கிட்ட வந்து அவங்க வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு, ஸோ வந்து அதனால் ஒரு அவமானம் வர்றது சொசைட்டியில் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கனால சுக்கிரனோட சந்திரன் இருக்கிறவங்க எப்போவுமே வந்து கேரக்டர் விஷயத்தில் வந்து எப்போவுமே கரெக்டாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா உங்களோட கேரக்டர் வந்து தப்பான கேரக்டராக வந்து க்ரியேட்டிங் ஆயிரும் சொசைட்டியில். அதனால வந்து எப்போவுமே லிமிட்டாக வந்து பழகிறது நல்லது. ஒரு ஆணாக இருக்குது ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் இருக்குன்னா ஒரு பெண்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கும். ஒரு பெண்ணாக இருந்தாலும் கூட ஃப்ரெண்டு வந்து நல்லவங்களாக இருப்பாங்களா கெட்டவங்களா இருக்காங்களா நடைமுறை பழக்கத்தில் வச்சு நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட நம்ம விலகியே இருந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுக்கிரனோட சனி, சாரி சந்திரனோட சனி இருக்கிறது. எப்பவுமே இந்த சந்திரன் சனி இருந்தாலே புணர்ப்புங்கிற விஷயத்த நம்ம வந்து சொல்லியிருக்கோம். எதுவுமே தடுமாற்றம், சுபகாரியங்கள் வந்து தடையாகி தான் இருக்கும், சீக்கிரமே எந்த விஷயம் நடக்காது, லேட்டாக தான் நடக்குங்கிற விஷயத்த நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்போது அந்த சந்திரனோட சனி பகவான் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, சனினா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி வந்து பெரியவங்க பெரியப்பா சம்மந்தப்பட்ட விஷயம், உறவுகளில் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து சனி பகவானை வந்து சொல்கிறோம். அப்போ ஊனமுற்றோரும் சனி பகவானை தான் குறிக்கும். அப்போது இவங்க கிட்டையெல்லாம் வந்து நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் கொடுக்கறது வாங்குறது எல்லாமே நல்ல முறையில் நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பேர் வரும். பட் ஆனால் அது சனி கூட சந்திரன் இருக்கிறனால வந்து பொதுவாக தொழில்காரகனே சனியாக இருக்கிறனால வந்து கண்டிப்பாக வந்து தொழில் ரீதியாக, ஏன்னா தொழில்காரகனே சனீஸ்வர பகவானாக இருக்கிறனால வந்து தொழில் ரீதியாக கண்டிப்பாக அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டாலுமே அவங்களுக்கு உண்டான அங்கீகாரம் அங்கே கிடைக்காது. ஏன்னா இவங்களை விட லோவாக வேலை செய்வாங்க, பட் அவங்களுக்கு உடனே நல்ல ஒரு பதவி ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். பட் இவங்க வந்து நல்லா செய்வாங்க, பட் ஆனால் அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காத ஒரு ஏமாற்றம் தான் இருக்கும் அந்த இடத்துல. அப்போது இந்த சனி சந்திரன் சேர்க்கை இருக்குன்னா எஃபர்ட் அதிகமாக போடணும். அவங்க வேலை செய்கிறவங்ககிட்ட எப்பவுமே ஒரு லிமிட்டோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டால் இவங்க வந்து யார்கிட்டையும் அந்த ஏமாற்றம் அவமான விஷயங்கள் வராமல் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த உறவுகள் பெரியப்பா இவங்கக்கிட்ட வந்து அந்த குடும்பத்தார்கிட்டலாம் வந்து உதவி செய்கிறது எல்லாமே கொஞ்சம் எப்பவுமே கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். அண்ணன் கூட ஒரு வகையில் வரும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்து இருந்துக்கிறது நல்லது. மூத்த சகோதரர்கள் கூட குரு வரும், சனி பகவானும் வரும். ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ பொதுவாக இந்த சந்திரன் எந்த கிரகத்தோடு சேருதோ அந்த கிரக காரகத்துவத்தில், உயிர் காரகத்துவம் பொருள் காரகத்துவத்தில் வந்து நீங்கள் எப்போவுமே கரெக்டாக இருந்துட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் வந்து கண்டிப்பாக இந்த விஷயம் நடக்கும். பட் இதில் வந்து அதிகப்படியாக குறைவாங்கிறது நம்ம எடுக்கிற முடிவில் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து தசாபுத்தியில் தான் அதிகப்படியான வேலையை செய்யுமே தவிர மற்றபடி நார்மலாக இருக்கிறப்ப எப்பவும் கரெக்டாக இருந்துக்கிறது தப்பு இல்லையா? நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி விழிப்புணர்வோடு இருந்துட்டால் லைஃப்பில் வந்து பிரச்சனையை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் சொன்னது எல்லாமே பொதுவான விதிகள். அது எந்த அளவுக்கு பலம் பலவீனத்தை பொறுத்து மாற்றங்கள் இருக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.